கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை என்பது சனி பகவான் குறிக்கும் கர்ம பலன், பொறுமை, முயற்சி, கடமை மற்றும் வாழ்க்கையின் பெரிய பாடங்களை உணர்ச்சி சேர்க்கும் ஒரு முக்கியமான நாள். இன்று செயல்படுவது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். கவனமாக செயல்பட்டால் பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று அமைதி மிகுந்த நாள். எதையும் ஆளும் திறன் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில் குறித்து புதிய திட்டங்களை முயற்சிக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உடல் நலம் குறித்து சிறிது கவனமாக இருக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் மனநிலையை கட்டுப்படுத்துங்கள். சகோதர சகோதரிகளுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் வரலாம். பணம் செலவு கூடும், ஆனால் சிக்கனமாக இருந்தால் சமாளிக்கலாம். தொழிலில் சிறு முன்னேற்றம் காணலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று புதிய வாய்ப்புகள் வரும். கவனமாக முடிவெடுத்தால் நல்ல லாபம் உண்டு. குடும்பத்தினருடன் பரவசமான நேரம் செலவிடுவீர்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, உங்கள் உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். பணவரவு சாதகமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் மனப்பிணக்கம் ஏற்படலாம். புதிய நண்பர்கள் உதவக்கூடும். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலைகள் சாதகமாக செல்லும். நண்பர்கள் உதவுவதால் உங்கள் திட்டங்கள் வெற்றி பெறும். பணவரவு நல்லது. கன்னி ராசி நண்பர்களே, இன்று சற்றே சிக்கலான நாள். பணத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறவுகளில் புதிய திருப்பங்கள் இருக்கும். உடல் நலம் பாதிக்காமல் பார்த்துக் கொள்ளவும். துலாம் ராசி நண்பர்களே, புதியவர்களுடன் நட்புகள் உருவாகும். தொழில் முன்னேற்றம் காணலாம். பணம் அதிகமாக வரலாம், ஆனால் செலவும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று தடைப்பட்ட காரியங்கள் முடியும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் கேட்கலாம். நண்பர்களின் உதவியால் வியாபார வளர்ச்சி பெறலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் யோசிக்கவும். பணவரவு சாதகமாக இருக்கும். வேலை, தொழில் தொடர்பான பயணங்கள் கைகூடும். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி அளிக்கும். மகரம் ராசி நண்பர்களே, தொழிலில் புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். மனதில் இருந்த குழப்பம் அகலும். குடும்பத்தில் சந்தோஷமான தருணங்கள் வரும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் கவனம் தேவை. புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டாம். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருக்கும், ஆனால் சமாளிக்கலாம்.